ஒருமுறை துர்வாச முனிவர் தன் சீடர்களுடன் துரியோதனனின் காலை விருந்தில் கலந்து கொண்டு பசியாறினார். அப்போது துர்வாச முனிவரின் கோபம் மற்றும் சாபத்தை பற்றி நன்கு அறிந்த துரியோதனன், நான் உங்களிடம் பெற்ற ஆசி போல் காட்டில் வசிக்கும் பாண்டவர்களும் பெற வேண்டும். நீங்கள் மதிய உணவுக்கு அங்கே செல்லுங்கள் என்று கூற முனிவரும் அதை ஒப்புக்கொண்டார். பாண்டவர்களிடத்தில் அட்சய பாத்திரம் உள்ளது. இருப்பினும் அதை ஒரு நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தி கழுவிவிட்டால் பின் அதை பயன்படுத்த முடியாது. மதிய உணவுக்கு செல்லும் முனிவருக்கு விருந்தளிக்க முடியாமல் முனிவரின் சாபத்தை பாண்டவர்கள் பெற வேண்டும் என்பதே துரியோதனனின் திட்டம். பாண்டவர்களிடம் உணவு தயார் செய்ய சொல்லிவிட்டு நீராட சென்றார்கள் முனிவரும் சீடர்களும். பயத்தில் திரௌபதி கிருஷ்ணரை வேண்ட கிருஷ்ணர் அட்சய பாத்திரத்தை எடுத்து வரும்படி சொன்னார். அட்சய பாத்திரத்தை பார்த்த கிருஷ்ணர் அதில் ஒட்டியிருந்த ஒரு பருக்கையை எடுத்து உண்டார். அவர் உண்ட கணமே முனிவர் மற்றும் சீடர்களின் வயிறு நிரம்பியது. கிருஷ்ணனின் அருளால் துர்வாச முனிவரின் சாபத்தில் இருந்து பிழைத்து பாண்டவர்கள் வாழ்த்து பெற்றனர். கதை சொல்லும் விதம் பிடிச்சிருந்தா மறக்காம ஆதரவு கொடுங்க.